இப்போதானே
சாமி கீழே வந்துச்சு.
நாங்க அமுச்சு விட்டாலே பார்க்க மாட்டாங்க. நீங்க எங்க அமுச்சு விட்டாங்க?
நீங்க விஜய் டிவில கூட போய் ஒரு ஷோ பண்ணிருப்பீங்க. பிரியங்கா அக்கா கூட வந்து ஆஃப் ஸ்கிரீன்ல வந்து ஒரு ஸ்டன்ட்மேனுக்கு வந்து எந்த மாதிரி மரியாதை கொடுப்பாங்க?
ஒரு டமால் ஒண்ணு
பறவை விடுறானப்பா. எலும்பு தூக்கிச்சு.
அப்படி தூக்கி அப்படி இறங்கிடுச்சு.
எலும்பு தனியா.
நான் ஒரு நடுவுல 5 வருஷம் கிட்ட விட்டோம். சிரிக்காதடா டேய்.
பாக்குறவங்க என்னடா அவன் குரங்கு வித்தை பண்றானே அந்த மாதிரி தான் கலாய்ச்சிட்டு போயிருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா நிறைய பேர் கலாய்ப்பாங்க ப்ரோ. பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரின் கல்ச்சர் மாதிரி நம்ம gymnastics ன்றதே மோஸ்டா நம்ம ஏரியா நம்ம
நம்ம எப்படி கஷ்டப்பட்டோம் அது மாதிரி அத்தவங்க வந்து அது மாதிரி கஷ்டம்.
Super bro,
விடுங்க, அது அந்த டாபிக்கே வேணாம்.
நமக்கு சான்ஸ் கிடைச்சா.
right, super bro. நான்
ஒரு கேள்வி கேளுங்க, அது சொல்றதுக்குள்ளே அடுத்த கேள்வி கேளுங்க.
ஹலோ கைஸ், நாம எல்லாருமே நிறைய படம் பார்த்துருப்போம் கரெக்டாக. அந்த ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோஸ் லைட்டாக இப்படி கையடிச்ச உடனே வில்லன்ஸ் பறந்து போய் விழுவாங்க. ஹீரோ பண்ண முடியாத சில விஷயங்களை கூட stuntman துணிஞ்சு பண்ணுவாங்க. என்னதான் ஆன் ஸ்க்ரீனில் அவங்க ஹீரோஸாக இருந்தாலும் ஆஃப் ஸ்க்ரீனில் ஆபத்தான விஷயம்னு தெரிஞ்சும் துணிஞ்சு பண்ணுற ஸ்டன்மேன்ஸ் தான் உண்மையான ஹீரோஸ். அப்படி ஒரு Real Hero கூட தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். லியோ, வேட்டையன், கேம் சேஞ்சர் போன்ற படங்களில் ஸ்டன்மேனாகவும் விஜய் டிவியில் ஜிம்னாஸ்டிக் ப்ரொஃபஷனலாக நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ண local stunter Chellamani bro and அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நாம் வந்து பேசியிருந்தோம். சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் நிறைய ஹீரோஸ் படம் பார்த்துருப்போம்ல. எஸ்பெஷலி பசங்களுக்கு நம்ம gym உக்கு போய் நம்ம ட்ரீம் பேஸுக்கு அச்சீவ் பண்ணணும், சின்னதாக ஒரு ஃப்ளிப்பாச்சு அடிக்கணும்னு எல்லா பசங்களுமே சின்னதாக ஒரு ஆசை இருக்கும். அதுவே நம்ம ஏஜில் ஒரு பையன் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஜென்ரேஷனில் பண்ணுறாங்க போது அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் ப்ரோவுமே கான்டாக்ட் பண்ணி நான் பேசியிருந்தேன். பேசின கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நாம ஷேர் பண்ணுவோம் ப்ரோ, நம்ம நிறைய பேர் கைட் பண்ணுவோம் அப்படின்னு ப்ரோவும் உடனே ஒத்துக்கிட்டாரு. வேட்டையன், கேம் சேஞ்சர்னு நிறைய படத்தில் ப்ரோ வந்து ஸ்டன்மேனாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ஜேர்னி எப்படி இருந்துச்சு, அப்புறம் அந்த ஃப்ளிப்பிங், ஜிம்னாஸ்டிக் அந்த ஒரு ஜேர்னி எப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் நமக்குமே ஃப்ளிப்பிங்கில் நிறைய பேக் ஸ்டோரியெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் தவிர்த்து எப்படி சூப்பராக பண்ணலாம், பிகினர் ஒருத்தர் எப்படி கற்றுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக flips அண்ட் ஜிம்னாஸ்டிக்ஸை சூப்பராக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கிளாஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு, எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் பற்றி பேசியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு நம்ம Crazy kaviyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் மணி ப்ரோ சில பல காரணங்களால் வீடியோ முன்னாடியே எடுத்திருந்தாலும் போஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆகிட்டு, ஸோ அதுக்கு மட்டும் மன்னிச்சிருங்க. பாய் பாய்.
ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம லாஸ்டா போட்ட வீடியோல நான் எப்படி கீழே விழுந்து கை காலெல்லாம் உடைச்சிட்டேன் அப்படிங்கிறத பத்தி பார்த்திருப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்கிட்ட இன்டர்வியூ பண்ணி அந்த வலியை எப்படி போக்குறதுன்னு பார்த்திருப்போம். இந்த வீடியோல யாரை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா வெளியான பிளாக் பஸ்டர் படங்களான பெரிய பெரிய ஹீரோவோட படமான லியோ, வேட்டையன் போன்ற படங்கள்ல ஸ்டன்மேனாவும் பிளிப்பர்ஸ் அப்புறம் கேலஸ்தனிக் அந்த மாதிரி ஒரு துறையில சிறந்து விளங்கக்கூடிய நம்ம chellaMani ப்ரோ தான் நம்ம இன்டர்வியூ பண்ண வந்திருக்கோம். ஹலோ ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ. சரி ப்ரோ, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா போயிடலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா வெளியான லியோ படம், வேட்டையன் படம் அந்த மாதிரி.
ஓகே, ஒரே நிமிஷம் ப்ரோ, நம்ம அப்படியே பசங்க கூட சேர்ந்து ஜாலியா பேசலாம் ப்ரோ.
என்னாச்சு ப்ரோ?
நம்ம அந்த அளவுலாம் சீன்லாம் இல்லை ப்ரோ, செலிபிரிட்டி மாதிரிலாம் பண்ண தேவையில்ல. நம்ம அப்படியே பசங்க கூட உட்காந்து ஜாலியா அப்படி அப்படியே பேசலாம். வாங்க,
சரி ஓகே ப்ரோ, இந்த இடம் ஓகே ப்ரோ, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம் ப்ரோ. பாய்ஸ் எங்க வரீங்க?
உங்க கேங் எங்க இருக்கிறாங்க?
வாங்க வாங்க. அடடா சாமி, வா சாமி.
ஏப்பா பக்தியோட இருக்கேன்.
ஓகே
என்ட்ரியே சும்மா பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா ப்ரோ? உங்கள்கிட்ட கேள்வி வந்து எப்படியும் வாட்ஸ்அப்ல அனுப்பி ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்க. அதே மக்களுக்கு நல்ல கருத்துக்களை அனுப்பி விட்றீங்கன்னா
எங்க நாங்க அமுச்சு விட்டாலே பார்க்க மாட்டாங்க, நீங்க எங்க அமுச்சு விட்டாங்க?
சரி ப்ரோ, பாத்துக்கலாம் ப்ரோ, பண்ணாம போலாம்.
சரி ப்ரோ, போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியோட ஆரம்பிப்போம் ப்ரோ.
ம்
நீங்க வந்து பாத்தீங்கன்னா லியோ, வேட்டையன் இந்த மாதிரி முன்னணி விஜய், ரஜினிங்கிற முன்னணி நடிகர்கள் கூடிய stuntman ஆ பண்ணிருக்கீங்க. அந்த ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கும்ல, அதுக்கப்புறம் அவங்க கூட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கா? இல்ல அவங்களாம் பேசுவாங்களா? அந்த மாதிரி சான்ஸ் அந்த இடத்துல எப்படி ப்ரோ இருக்கும்?
இல்லை ப்ரோ, அந்த மாதிரி பேசலாம் முடியாது. அவங்க
இல்ல போட்டோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் விடுவாங்களா ப்ரோ?
ஃபோட்டோ நாங்களே அப்படி இப்படின்னு போய் கொஞ்சம் நடுவில் பூந்து அப்படியே எடுத்துட்டு வந்தோம். வந்துடும்.
இப்ப ரீசெண்டா வந்து நீங்க விஜய் டிவில கூட போய் ஒரு ஷோ பண்ணிருப்பீங்க.
ஆமாம்.
பிரியங்கா அக்கா கூட வந்து ஷோ ஆன் பண்ணிருக்கும் போது வந்து பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்க.
ம்
ஆஃப் முடிஞ்சோன்னா டக்குன்னு அவங்கள விட்டுட்டு போயிடுவாங்களா? இல்ல வந்து பேசுவாங்களா? ஆஃப் ஸ்கிரீன்ல வந்து ஒரு ஸ்டன்மேனுக்கு வந்து எந்த மாதிரி மரியாதை கொடுப்பாங்க ப்ரோ?
அது ஒரு சான்ஸ் மூலியமா தான் கிடச்சி உள்ள போனேன் நானு. எனக்கே ஒருத்தவங்க சொன்னாங்க, அது மூலியமா கிடைச்சி அப்படியே உள்ள போய் பண்ணும்போது தான் எனக்கே கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது உள்ள போய் ஸ்டார்டிங். ஏன்னா புதுசுல இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணது கிடையாது டிவி ஷோலாம். அப்போ அப்படியே அங்கே போன பண்ண பண்ண அப்படியே பழகி ஓகே அப்படியே இதுவாயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி ப்ரோ? இல்ல மாலையெல்லாம் போட்டிருக்காங்க
ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம பாய்ஸ் வந்து பயங்கரம், வேற எல்லாம் வேற மாதிரி
டாட்டா குண்டா
ப்ரோ.
குண்டுமணி
சும்மா அடிச்சுட்டு பறந்துலே வருவானுங்க.
உருண்டோட தெரியுது ப்ரோ.
இப்போ சொல்லி பாக்குறீங்களா சாம்பிள்?
இப்போ நீங்க ஃபிளிப் அடிப்பீங்களா ப்ரோ? எல்லாருமே ஃபிளிப் அடிப்பீங்க.
எல்லாரும் அடி
நல்லா இருக்கு.
நீங்க ஒன்று அடிச்சு காட்டுங்க ப்ரோ. சாமி அடிக்கலாம்ல ப்ரோ ஃபிளிப் எல்லாம்?
சாமி மாலை போட்டு
சாமி
ப்ரோ நீங்க வரும்போதே ஃபிளிப் அடிச்சு தான் வந்தீங்க ஃபர்ஸ்ட்.
அது சும்மா அவங்கள ஜெருக்கேத்தல
எனக்காக இன்னொரு பேக் ஃபிளிப் பண்றோம் லைட்டா.
இல்ல போடு விடு போடு டமால் ஒண்ணு
போ மச்சான், கமான் பாருங்க, பறக்க விடுறானப்பா.
அயன் வேணுங்க.
சிறப்பான ஆள் நீ.
இந்தடா பாசிமணி
பாசி மணி ஊசி மணி தான் சொல்லுவீங்க.
ரைட்
பாருங்க.
ப்ரோ, இந்த மாதிரிலாம் அடிக்கிறீங்க ப்ரோ. இப்போ என் கதையை பத்தி சொல்லணும்னு வச்சுங்களேன், நான் நார்மலாவே நிறைய பெல்ட் அடிச்சு என்னோட முன்னாடி வீட்டுலாம் பாத்தீங்கன்னா வயர்ல எல்லாம் அடிச்சு விழுந்து டாக்டர்லாம் கன்சல்ட் பண்ணி நிறைய அடி வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நீங்க வந்து அடி வாங்கிருக்கீங்களா?
நிறைய வாங்கியிருக்கோம் ப்ரோ.
வாங்கியிருக்கோம் நிறையா. இந்த கையெல்லாம் எனக்கு இந்த எலும்பு இப்படி தூக்கிச்சு,
ஏன் எலும்பு தூக்கிச்சு?
அப்படி தூக்கி அப்படி வாங்கிடுச்சு.
எலும்பு தனியாக நோந்துருச்சு, இங்க வந்துருச்சு.
வாங்கியிருக்கோம் ப்ரோ.
அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்து வரணும் ப்ரோ.
ஆமா, rest எடுத்து தான் பண்ணேன்.
ஆமாம் bro,
ஆனா இப்போ எனக்கு கை
எனக்கு
1 month 2 month rest எடுக்கணும்.
ரொம்ப பழைய மாதிரி இருக்குது. இப்போ
அப்புறம் எப்படி ப்ரோ ஸ்டார்ட் பண்ணீங்க? எந்த வயசுல ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஏதாச்சும் ஒரு கேள்வி கேளுங்க, அது சொல்றதுக்குள்ளேயே அடுத்த கேள்வி கேளுங்க.
அதே போட்டு
ஓகே, கண்டினியூ ஆகட்டும் ப்ரோ.
சரி ஓகே சொல்லுங்க
நீங்க வந்து எப்படி ப்ரோ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு கேக்குறோம் ப்ரோ. எந்த ஏஜ்?
ப்ரோ. நான் வந்து சின்ன வயசுல இருந்தே பண்ணுவேன் ப்ரோ. ஒரு 7 வயசு இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணேன். எங்க மாமா அதான் சொல்லி எனக்கு மாஸ்டர் அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. 7 வயசுல ஸ்டார்ட் பண்ணது. அப்படியே கொஞ்ச நாள் ரெகுலரா நான் ஒரு நடுவில் 5 வருஷம் கிட்ட விட்டோம். சிரிக்காதடா டேய்,
Bro sorry bro.
சாமி போய் அடிக்கிறேடா.
சாரி. ஓகே,
இப்போ ஈ காட்டின
அதான் என்ன எதுல விட்ட? எதை சொன்ன?
Bro 5 வயசுல ஆரம்பிச்சீங்க ப்ரோ.
சின்ன வயசுல இருந்தே பண்ணேன்.
5 வயசுல, 5 வயசுல ப்ரோ, 7 வயசுல ஸ்டார்ட் பண்ணேன் ப்ரோ.
7.
நான் அது ஒரு ஐயோ, எனக்கு சத்தியமா வரல சொல்றதுக்கு.
சொல்லு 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 சொல்லு.
கண்டினியூ.
சரி ஓகே,
கேப் விட்டு கேப் விட்டு பண்ணான் ப்ரோ.
கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதான் நான் ஒரு 7 வயசுல ஸ்டார்ட் பண்ணது. எங்க மாமா தான் எனக்கு மாஸ்டர், அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. நான் ஒரு நடுவில் ஒரு 5 இயர்ஸ் கிட்ட ஃபீல்டுல விட்டேன். இப்போதான் ஒரு 4 இயர்ஸா ரெகுலரா பண்ணின்னு இருக்கேன்.
இப்போ வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, பர்ஃபெக்டா போயிட்டு இருக்கு.
இப்போ கொஞ்சம் ஓரளவு அப்படியே பர்ஃபெக்டா போயின்னு இருக்கு.
உங்களுக்குலாம் ப்ரோ?
நான் ஒரு +2 முடிச்சு ஆரம்பிச்சேன். ஒரு 3 இயர்ஸா 4 இயர்ஸா பண்ணது.
உங்களுக்கு ப்ரோ?
நானும் ஒரு 3 இயர்ஸா.
சரி ப்ரோ, இப்போ நம்ம என்னதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை பண்ணாலும் கஷ்டம் எனக்கு தெரியும் ப்ரோ. நீங்க கஷ்டப்பட்டு ஃபிளிப் அடிச்சு அடி வாங்கிலாம் வந்திருப்பீங்க. ஆனா வீட்லயோ இல்ல ரோட்ல பாக்குறவங்க என்னடா அவன் குரங்கு வித்த பண்றானே அந்த மாதிரி தான் கலாய்ச்சிட்டு போயிருப்பாங்க.
ஆமா, கலாய்ப்பாங்க கண்டிப்பா.
கண்டிப்பா நிறைய பேர் கலாய்ப்பாங்க ப்ரோ. ஆனா இது பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரின் கல்ச்சர் மாதிரி. நம்ம gymnastics ன்றது மோஸ்டா நம்ம ஏரியா நம்ம ஊர்ல இருக்காது. ஆனா நிறைய ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க.
அந்த இடத்துல இருக்கிற அந்த நாலேஜ் வந்து நம்ம ஏரியால கொஞ்சம் கம்மியா இருக்கு.
நம்ம ஏரியால கம்மியா இருக்கு.
அதை எப்படி ப்ரோ எடுத்துக்கலாம்? அப்புறம் கண்டுக்காம விட்டு போயிட்டே இருக்கலாமா?
இங்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, என்னடா இவன் குரங்கு மாதிரி குதிச்சுன்னு இருக்கா அப்படின்னு நினைப்பாங்க.
குரங்கு காட்டுறான்பா.
இப்போ
இதுக்கு நிறைய இது வந்து ஒலிம்பிக்ஸ்ல இருக்கு ப்ரோ. இது
அது பண்றவங்களுக்கு தெரியும்.
gymnastics ன்றது ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் இருக்கு. ஸ்போர்ட்ஸ் தான் இது.
வீட்டுல ப்ரோ அப்பா அம்மா எப்படி ஸ்டார்டிங்ல எப்படி இருந்தாங்க? இப்போ பிலிம் அந்த மாதிரி மூவில பாக்குறோம்
எங்க வீட்டுல வந்து வீட்டுல கத்தினே தான் இருப்பாங்க, இதெல்லாம் ஒரு உனக்கு ஒர்க் அவுட் ஆகாது, வேஸ்ட், படி படி தான் சொல்லுவாங்க.
எல்லா வீட்லயும் அப்படிதான்.
நமக்கு எல்லார் வீட்லயும் அடிப்பட போது
ஸ்டார்டிங் போகும்போது கத்துவாங்க, எங்க அடி போட போகுது அப்படின்னு. கொஞ்சம் சினிமால அந்த மாதிரி டிவியில காமிச்சோன்னா பார்த்தாங்கன்னா, ஆ ஓகேப்பா பையன் பரவாயில்ல சூப்பராக வரான்ப்பா, கொஞ்சம் கரெக்டாக ஆயிடுவான்.
லைட்டா. Okay brother, okay brother. சினிமாலாம் போயிட்டீங்க, எத்தனை படம் முறை போயிருக்கீங்க? லியோ, வேட்டையன், வேற
நாங்களே அப்படியே அப்படியே எதனா சான்ஸ் கிடைச்சாதான் ப்ரோ உள்ள போவோம்.
அதுலயும் ஃபேஸ் வருமா வராதாங்க டவுட்டா?
ஆமா, அதே டவுட்டு தான்.
பின்னாடி இருப்போம் நாங்க.
பின்னாடினா ப்ரோ
எதனா சான்ஸ் கிடைக்கும் போது அப்படியே நாங்க எங்க டேலண்ட் அப்படியே காட்டுறது, அவ்வளவுதான்.
ப்ரோ சம்பளம் அதெல்லாம் எப்படி ப்ரோ?
சம்பளம்லாம் அதை பத்தி வேணாம் விடுங்க, அது அந்த டாபிக்கே
அது வந்து பேசவே வேண்டாங்கிறீங்களா?
நமக்கு சான்ஸ் கிடைச்சா போதும்னு
வேணாம். சான்ஸ் இருந்தா யாருன்னா சான்ஸ் கிடைச்சு யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா நாங்க போய் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
பண்ணி
ஓகே ப்ரோ, மற்றபடி இப்போ வந்து இப்போ நம்ம வீடியோ போடுறோமா, இந்த வீடியோ பார்த்து ஒரு பையன் இன்ஸ்பயர் ஆகி அவன் பண்ற மாதிரி இருந்தானா அவன் எந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுவான், அவனை எந்த அளவுக்கு கொஞ்சம் பாதுகாப்பா பண்ற மாதிரி ஒரு அட்வைஸ் ஏதாவது?
ப்ரோ இப்போ ஸ்டார்டிங் நீங்க வந்தீங்கன்னா எடுத்தோடனே எல்லாமே எல்லாம் சொல்லி தர மாட்டோம்.
இல்ல ப்ரோ, வீட்லயே பண்றவன்.
ஸ்டார்டிங்
அவன் தனியா பண்ண அவன் மாஸ்டர் ஒருத்தர் இருக்கணும் மாஸ்டர்.
ஏன்னா கத்துக்கிறவன் தனியா கத்துக்கினான்னா அவனுக்கு வந்து அந்த அளவு நாலேஜ் இருக்காது.
ஆமா, ஒரு பேசிக் என்னன்னு தெரியாது.
ஒரு
தெரியாது.
இப்போ நான் ப்ரொஃபஷனலாக மாதிரி எதனா ஒரு கிளாஸ் மாதிரி வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பேசிக்லேருந்து எல்லாமே சொல்லி தருவாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எப்படி என்ன எவ்வளோ சேஃபாக எப்படி பண்ணுறது அதெல்லாம் எல்லாமே பக்காவாக எங்க இந்த மாதிரி கிளாஸ் மாதிரி இருந்தால் தான் சொல்லி தருவாங்க. தனியாக கற்றுக்கணும்னா நமக்கு எதனா இன்ஜுரிஸ் தான் மோஸ்ட் அதிகமாக ஆகும்.
அது என்ன இதுன்னு தெரியாது.
ஆமாம்,
ஆர்வத்துல பண்ணுவோம், அது ரிஸ்க்ல போய் தான் முடியும்.
ரிஸ்க் அதான் பண்ண
நான் எடுத்துக்காட்டா நானே இருக்கேன் ப்ரோ, பல அடி வாங்கி.
அதேதான்.
இப்போ நீங்க வந்து கோச்சிங் கொடுக்குற மாதிரி ஐடியா எதுவும் இருக்கா ப்ரோ?
ஒரு
நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போற கிளாஸ்
கிளாஸ் பண்ணியிருந்த ப்ரோ இருக்கும். நம்ம கிளாஸ் இங்கே மாஸ்டர் கிளாஸ் தான்.
ரீசெண்டா
இங்கே தான் அப்படியே கிளாஸ் எடுத்துன்னு பசங்க இது வந்து சதீஷ் ட்ராம்போலைன் பார்க்.
தெளிவா அட்ரஸ் சொல்லிடுங்க ப்ரோ பசங்களுக்கு.
இங்கே gymnastics class நடக்கும், ப்ளஸ் கிட்ஸ் பிளேயிங் ஏரியா மாதிரி. ஓகேவா? இந்த கரண்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொரட்டூர் தாத்தாகுப்பம் சிக்னல்ல இருக்கு. பாடி பிரிட்ஜ்ல இருந்து நீங்க இறங்கணும்னா ஃபர்ஸ்ட் சிக்னல்ல இருக்கு. அவ்வளோதான்.
அவ்வளவுதான். நானே கேட்டா பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினா ஆப்போசிட் ஒரு HP petrol bunk இருக்கும், பக்கத்துல ஒரு பில்டிங் மாடியில கரெக்டா போர்டு போட்டே இருக்கும். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இல்லை தனியாக டிஎம் பண்ணா கூட நான் உங்களுக்கு பர்சனலா வந்து அந்த அட்ரஸ் வந்து சென்ட் பண்றேன். கேலஸ்தெனிக்ஸ் அல்லது gymnastics பத்தின ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, கற்றுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆட்கள் தயாரா இருக்காங்க. பசங்க இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா பக்காவாக சேருங்க, சூப்பராக போயிடுவாங்க.
கண்டிப்பா.
ரைட், ஓகே ப்ரோ. படம் நடிச்சாச்சு, சரி படிப்பையும் ஓரளவு முடிச்சாச்சு, சம்பளம் அந்த மாதிரி வாங்கியாச்சு. இனிமேல் ஃபியூச்சர் பிளான் என்ன ப்ரோ?
எங்களுக்கு சினிமா தான் ப்ரோ.
சினிமால
சினிமால
சினிமா தான் ட்ரை பண்ணியிருக்கோம்.
சரி ப்ரோ, இப்போ நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு மேல ஒரு மாஸ்டர் இருக்காங்க. ஒரு லெவலுக்கு அப்புறம் நீங்க வந்து நல்ல பக்காவா ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து ஸ்டூடெண்ட் சொல்லி கொடுக்குற கோச்சிங் கொடுக்குற ஐடியா இருக்கா ப்ரோ? நம்ம பசங்களுக்கு, முடியாத பசங்களுக்கு
இன்ட்ரெஸ்டா வர பசங்களுக்கு கண்டிப்பா சொல்லி
ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவீங்க.
நம்ம எப்படி கஷ்டப்பட்டோம் அது மாதிரி அத்தவங்க வந்து அது மாதிரி
ஓ right bro, super bro. மாசின்னு வேற மாதிரி நிறைய கொஸ்டின் அனுப்பிவிடுங்க ப்ரோ, வாட்ஸ்அப்ல பாக்கலையா?
ஐயோ வாட்ஸ்அப் தான் ப்ரோ பார்க்கல.
நீ கேள்வி அப்புறம் நாங்க என்ன சொல்லுவோம்,
நீங்க என்னன்னு கேளுங்க, நாங்க அப்படியே சொல்லிடுவோம். அவ்வளவுதான்.
ப்ரோ மாலை போட்டிருக்காங்கன்னா அவரும் அமைதியாவே இருக்காரு.
சாமி
சாமி தருவோம்.
சரி ப்ரோ, சாமி ஒரு ஃபிளிப் அடிக்க வச்சு பாத்துருவோம் ப்ரோ.
சாமி சார், சாமி எப்படி ப்ரோ மாலை எல்லாம் போட்டுக்கிறாங்க.
ஒரு ஃபிளிப் அடிச்சு விடுவோம் ப்ரோ.
சாமிக்கு அப்புறம் ஒரு மரியாதை இல்லாத மாதிரி இருக்கும்.
மாலெல்லாம் வந்தோடனே அடிச்சீங்களே, ஒரு ஃபிளிப் ஒன்று போட்டு விடுங்க நம்ம பசங்களுக்காக.
சரி விடு சாமி, கமான் நம்ம ஃபாலோவர்ஸ் பேசுவோம்.
இப்பதானே ஐயப்பா,
சாமியே
இப்பதானே
சாமி கீழே வந்துச்சு ப்ரோ. அதெல்லாம் சாதாரண சகஜம். வாங்க சாமியே.
இப்பதானே.
சாமி கீழே வந்துச்சு ப்ரோ. இவனும் எங்க கூட பண்ணியிருந்தா வேட்டையில.
ரேட்டு என்ன ப்ரோ? உங்க பேரு ப்ரோ?
என் பேர் சுரேஷ். ஆனா கிளாஸ்ல கூப்பிடுறது என்ன ஆக்குவான்னு கூப்பிடுவாங்க எல்லாரும்.
உங்க பேரு ப்ரோ?
என் பேர் விக்கி, ஜாக்கின் தான் கூப்பிடுவான்.
இப்போ உங்க பேரு chellaMani.
சரி.
நீங்க எப்படி ப்ரோ கிளாஸ்ல கூடுவீங்க?
குண்டு மாமா.
நாங்க செல்லமா செல்ல குஞ்சின்னுவோம்.
ஏய்
எல்லாம் குஞ்சிங்க நாங்க ஜாலியா ஜாலியா.
இதெல்லாம் கட் பண்றேன் ப்ரோ.
ப்ரோ
போடு ப்ரோ.
ஏய், சாமின்னு பாக்குற கம்முன்னு இருந்துரு.
பிரியங்கா அக்காவே வந்து chellaManiன்னு சொன்னோடனே விஜய் டிவில அந்த ஃபேம்ல உள்ள ஏதாவது செல்ல
செல்ல கண்ணு
ப்ரோ.
கண்ணு
ஏன் வேற நீங்க அது வேற கேக்குறீங்க. அது பேரை சொல்றதுக்கே ஒரு மாதிரி கூச்சமாகுது ப்ரோ. என்ன பண்றது, வேற எதுவும் பண்ண முடியாது. வீட்டுல வச்சிட்டாங்க.
செல்ல கண்ணுன்னு கூப்பிடுவான்.
ட்ரெண்டிங்கா இல்ல
நம்ம என்னதான் ஒரு 2K கிட்டா இருந்தாலும் பேர் 90s கிட்டா தான் ஆகுது. வேற எதுவும் பண்ண முடியாது.
இல்ல ப்ரோ, நீங்க அந்த ஷோல வந்து பிரியங்கா அக்கா உங்க பேரை கேட்ட உடனே chellaManiன்னு சொன்ன உடனே அந்த ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
அது இந்த பேரு எனக்கே ஒரு மாதிரியா தான் இருந்தது. ஆனா நிறைய சில பேர் லைக் பண்ணுவாங்க, சில பேருக்கு கொஞ்சம் புதுசா இருக்கும் பேரு. எனக்கே புதுசா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அப்ப இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் எப்படி ப்ரோ போயிட்டு இருக்கு? கமெண்ட்ஸ் எல்லாம்
போயின்னு இருக்கு ப்ரோ. அந்த அளவு இப்ப ஃபர்ஸ்ட் மாதிரி ரீச் இல்ல. வீடியோஸ் பண்ணாம அப்படியே போயிடுச்சு.
அது எல்லாருக்கும் வர பிரச்சனை தான்.
அது ரெகுலரா வீடியோஸ் போட்டா அந்த ரீச்ல இருக்க முடியும்.
யூடியூப் சேனல் அதுல டுட்டோரியல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா ப்ரோ?
யூடியூப் சேனல் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
வச்சிருக்கோம் சென்னை
இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணி ஒன்றும்.
நாங்க சென்னை ஃபைட்டர்னு வச்சிருக்கோம் ஒரு
தெளிவா தெளிவா சென்னை.
Chennai fighter official
ஆமா, சென்னை ஃபைட்டர்ஸ் அபிஷன் நாங்க ஒரு டீம் மாதிரி ஒரு வீடியோஸ்லாம் பண்ணிருப்போம். ஃபுல்லா ரீக்ரியேஷன், ஃபைட் ரீக்ரியேஷன் வீடியோஸ் தான். இப்போ எதனா நியூ மூவிஸ் வந்ததுன்னா அந்த அதுல வர ஃபைட்டர்ஸ் வந்து ஃபைட் சீனை வந்து நாங்கள் அப்படியே ரீக்ரியேட் பண்ணி யூடியூப் சேனல்ல
பயிற்சி
நம்ம இரண்டு அண்ணன் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க.
போடுற மாதிரி.
நம்ம எல்லாம்
ஆமா, இப்போ யாரு
சரி ஓகே ப்ரோ, 3 பேரும் உட்கார வச்சிருக்கீங்க. எந்த இது வெயிட்னு அடிச்சு காட்ட வேண்டாமா? ஃபர்ஸ்ட் நீங்களும் ஃபிளிப் அடிச்சே உள்ள வந்துட்டீங்க. தலைவர் உருண்டாரு, இன்னொரு ஃபிளிப் அடிச்சு காமிச்சிட்டாங்க. ஆனா தலைவர் வந்து வந்ததுல இருந்து ஒண்ணுமே பண்ணலையே.
இப்போ
எவ்வளவுதான் பண்றது ப்ரோ?
குறி வச்சா ஏலே விழணும்.
சாப்பிட்டீங்க, பாருங்க, கிளம்புங்க.
ஐயா, வாங்க போலாம்.
பறக்க போறான் பாருங்க chellaMani.
டடன் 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 ரெடி ப்ரோ, வாங்க. எப்பா போடுங்க ப்ரோ. Right, super bro. நான்லாம் இது மாதிரி பண்ணி அடி வாங்கின காலங்கள் எல்லாம். Local stunter part video என்ன மக்களை டக்குன்னு சொல்லுங்க, சிறப்பா செஞ்சு விட்டுலாம். இந்த வீடியோல இருந்து fun அண்ட் ஃப்ரஸ்ட்ரேஷன் சூப்பரா போனுச்சு. நம்ம நினைச்சு வந்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, அந்த மாதிரி தான். நம்ம எதிர்பார்த்து வந்ததை விட வீடியோ வந்து செம்ம பயங்கரமா அமைஞ்சிச்சு. இதை பத்தின இன்னும் பல அப்டேட்களுக்கு அவங்களோட ஐடியா ஃபாலோ பண்ணீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்டர்வியூஸ் கலந்துக்கிறதுக்கு என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணீங்க. Tata, bye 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 bye. Boys, guys are very crazy, but செம்ம வந்து இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. ஆனா சாமிங்கிறது பேர்ல மட்டும்தான் வச்சிருக்காரு, கழுத்துல வச்சிருக்காரு. ஆனா பசங்களாம் சமத்தரமா இந்த வயசுல உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா சென்னை சைட்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா கத்துக்கலாம். chellaMani bro, உங்க ஐடியாலாம் சொல்லுங்க bro. Chellamani, local stunter
Local stunter follow பண்ணுங்க இன்ஸ்டால.
Justin Suresh.
Justin Suresh,
Little Jackie.
Little Jackie, Sami சரணம். ஃபாலோ பண்ணி விட்டுருங்க. அப்புறம் மறக்காம கிரேசி நம்மளோட சேனல்ல லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. டாடா, பை பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் பாய். சாமி சரணம்.